வணக்கம் நண்பர்களே, நீங்கள் மல்லிகைப்பூ செடி சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த மல்லிகைப்பூ செடியை பார்த்தீங்க அப்படின்னா நான் செடியை கட் பண்ணிவிட்டு முதல் தடவை பூ எடுத்துட்டேன். அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஆஸ்பத்திரினால கொஞ்சம் அலைச்சல்னால நான் செடியை கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால் எனக்கு இந்த மாதிரி பூச்சியாக விழுந்துருச்சு, எல்லாமே பூச்சியாக விழுந்துருச்சு. செடி பூராமே கம்ப்ளீட்டாக பூச்சியாக விழுந்துருச்சு. ஒரு செடி கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 700 செடி இருக்குது. 700 செடியுமே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நானும் நிறையா மறந்தடிச்சிட்டேன், நிறையா இது பண்ணிட்டேன். இந்த பார்த்திங்கன்னா இந்த பூச்சி தெரியும் பாருங்கள், இது எல்லாமே ஓட்டை, ஒரு இலை கூட நல்லா முழுசாக இருக்காது, எல்லாமே ஓட்டையாக தான் இருக்கும். அரும்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அரும்புமே வைக்கல எனக்கு. நான் முதல் தடவை பூ எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆஸ்பத்திரினால நம்ம கவனிக்காம விட்டதுனால இது போல் ஆயிடுச்சு. 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா செடியை காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி இலை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ரொம்ப சிம்பிளாக இது எந்த நான் அதிகபட்ச ரூபாயை நான் செலவு பண்ணி மல்லிகைப்பூ செடினால் எனக்கு மல்லிகைப்பூ செடியே வேணான்னு கூட விட்டுட்டேன், அந்த அளவுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒருத்தர் தெரிஞ்சவர் சொன்னார். அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். வெறும் 100 ரூபா செலவில் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு கோட்டிங் தான் மறந்தேன், ஒரே ஒரு டைம் தான் அடிச்சிருக்கேன். எனக்கு இது மாதிரி ஏகப்பட்ட பூச்சிகளை தாங்க முடியல. ரொம்ப நானுமே செலவு பண்ணிட்டேன். இதுக்கு ரொம்ப செலவு பண்ணிட்டுமே கேட்கல. இது இப்போ நான் அடித்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 தரம் மருந்து அடிச்சிருக்கேன். 3 தரம் அடிச்சுமே கேட்கல. அப்புறம் தான் எனக்கு ஒரு தெரிஞ்ச நண்பர் வந்து சொன்னார். இப்போ இருக்க தெரியும், நம்ம கூட இருக்கவங்களே யாரும் இது மாதிரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எனக்கு வேறு ஒரு மூலியமாக ஒரு நண்பர் வந்து எனக்கு இந்த மாதிரி இந்த மருந்தை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். இது வந்து மருந்து அடித்ததுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்த வீடியோலாம் மருந்து அடித்ததுக்கு பின்னாடி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்ல அரும்பு பூத்துருக்கா, செம்மையாக வந்து பூத்துருக்கு. ஒன்றும் இல்லை, நான் முன்னாடி சொன்னவங்கள வெறும் 100 ரூபா தான் செலவு பண்ணேன். நான் ஆயிரக்கணக்கான செலவு பண்ணல, வெறும் 100 ரூபா தான் செலவு பண்ணேன். அந்த பூச்சி இலையெல்லாம் போயிருச்சு பாருங்கள். 1 2 அந்த பழைய இலை இருக்குது, மற்றபடியாக புதுசாக துளூராக சூப்பராக இருக்குது. ஒரே தர தான் மருந்து அடிச்சிருக்கேன். வெறும் 100 ரூபா தான் அந்த மருந்து. இது நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற மருந்து தான், அன்றாடம் பயன்படுத்துகிற மருந்து தான். கீழே ஒரு வாட்ஸ்அப்பு கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இல்லை கமெண்டில் கூட கேளுங்க. நான் உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருந்தாலும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க. நான் வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கூட மருந்து என்ன அடித்தேன், எவ்வளோ நான் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஒரு நிறையா நண்பர்கள் ஜாயின் பண்ணால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நான் ஒரே வெறும் 100 ரூபாயில் தான் இப்போ நான் அதை க்ளீன் பண்ணியிருக்கேன். ஒரே தடவை தான் மருந்து அடிச்சிருக்கேன். இன்னொரு கோட்டிங் அடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தார் அவர். நான் ஒரு டைம் தான் அடிச்சிருக்கேன். இதுவே எனக்கு பெஸ்ட்டு ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம இனிமேல் அதிகப்படியான செலவு பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாகவே செலவு பண்ண இருக்கிறது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது கூட என்ன போல் யாருமே விவசாயிகள் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வீடியோவும் பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போ எல்லா ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, எல்லா செடியுமே நான் சவுட்ட மணி சும்மா ஒரே ஒரு தடவை தான் ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படின்னா அப்படியே சூப்பராக அரும்பு குத்துருச்சு. தலையெல்லாம் அப்படியே இலையெல்லாம் அப்படியே துளுர சூப்பராக இருக்குது. அரும்பெல்லாம் செம்மையாக பிடிக்குது. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி இந்த மருந்தை அடித்து பாருங்கள், எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.